அனைவருக்கும் வணக்கம். திருக்குறள் அதிகாரம் எண் 39, இறை மாட்சி. திருக்குறள் எண் 382. திருக்குறள்: அஞ்சாமை, ஈகை, அறிவு, ஊக்கம் இந்நான்கும் எஞ்சாமை வேந்தர்க்கு இயல்பு. பொருள்: அஞ்சாமை. அரசனாகப்பட்டவர் எந்த ஒரு காரணத்தை கொண்டும் பயம் கொள்ளக்கூடாது. அவருடைய சிந்தனையில் அந்த பயம்ங்கிற எண்ண ஓட்டமே எல்லளவும் எட்டி பார்க்கக்கூடாது. இரண்டாவது ஈகை. அரசனாகப்பட்டவர் தன்னை நாடி வந்தவர்களுக்கும் தன்னை தேடி வந்தவர்களுக்கும் இயலாதவர்களுக்கு தன்னால் இயன்றதை அவர்களுக்கு அன்பளிப்பாக வழங்க வேண்டும். இதுதான் ஈகை. இயல்பாகவே அரசனிடத்தில் இந்த குணம் இருக்கும். மூன்றாவது அறிவு. வெறும் புத்தக அறிவை மட்டும் அல்லாமல் அமைச்சர்களிடம் தக்க ஆலோசனையை பெறக்கூடிய அறிவு மட்டும் இல்லாமல் உலக அறிவினையும் பெறுபவனாக பெற்றவனாக அரசனாகப்பட்டவன் இருக்க வேண்டும். நான்காவது ஊக்கம். முயற்சியில தளர்ச்சி இல்லாம எந்த ஒரு காரியத்தையும் செய்ய மேற்கொள்ளும் போது தானும் முழு ஈடுபாட்டுடன் அந்த வேலையில இறங்கி தன்னை சார்ந்தவர்களையும் முழு ஈடுபாட்டுடன் அந்த வேலையை செய்ய வைக்க வேண்டும். இதுதான் ஒரு சிறந்த அரசனுக்கு இயல்பு. அஞ்சாமை, ஈகை, அறிவு, ஊக்கம் இந்த நான்கும், இந்த அடிப்படை நான்கு குணங்களும் எஞ்சாண்மை, முழுமையாக, எஞ்சாண்மை அப்படின்னா முழுமையாக, குறைவில்லாம, வேந்தற்கு இயல்பு. வேந்தன் என்றால் அரசன், ராஜா. வேந்தற்கு இயல்பாகவே இந்த குணங்கள் இருக்க வேண்டும் சொல்றாங்க. அஞ்சாமை, ஈகை, அறிவு, ஊக்கம் இந்நான்கும் எஞ்சாமை வேந்தற்கு இயல்பு. இப்போ நம்முடைய ரியல் லைஃப்க்கு வருவோம். இத்தனை நாள் இப்போ வள்ளுவர் சொன்னதை சொன்னோம், படிச்சிட்டோம், அர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டோம். இப்போ நம்மளுடைய ரியல் லைஃப்க்கு வரும்போது, யதார்த்த உலகத்துக்கு வரும்போது, நாட்டை ஆளக்கூடிய அரசனுக்கு மட்டுமே இந்த நான்கு குணங்கள் இருக்கணும். அவர் தன்னுடைய குடிமக்கள் பல கோடி குடிமக்களை அவர் கண்காணிக்கிறாரு, பாதுகாக்கிறாரு, அதனால் அவருக்கு மட்டும்தான் இந்த குணம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நம்ம கிட்ட வர ஒரு குடும்பம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 4 பேரோ 5 பேரோ இருக்கிறாங்கன்னா அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய குடும்பத் தலைவனும் அரசனுக்கு ஒப்பானவன். குடும்பத் தலைவன் இல்லையா, அந்த வீட்டில் இருக்கக்கூடிய குடும்பத் தலைவியும் அரசனுக்கு ஒப்பானவள். அவங்ககிட்டையும் இயல்பாகவே நம்மகிட்டையும் இயல்பாகவே இந்த குணம் இருக்கணும். ஒவ்வொரு காரியத்தையும் மேற்கொள்ளும் போது நம்மகிட்ட அந்த பயங்கிறது இருக்கக்கூடாது.
ஈகை, நம்மளால் இயன்றதை இல்லாதவர்களுக்கு கொடுக்கக்கூடிய குணம் இருக்கணும். அறிவாற்றல், ஏதோ எப்பயோ படித்தோன்னு இல்லாமல் நாம் சார்ந்த துறையை சார்ந்த படிப்பு அப்பப்போ படிச்சுக்கிட்டே இருக்கணும், தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருக்கணும். முயற்சியில் தளர்ச்சி இல்லாமல் இருக்கணும். நாட்டை ஆளக்கூடிய அரசனுக்கு மட்டும்தான் இத்தகைய தன்மை இருக்கணும்னு இல்லை. வீட்டை ஆள வேண்டாம், வீட்டை வழி நடத்தக்கூடிய உங்களுக்கும் சரி எனக்கும் சரி நம்ம எல்லாருக்கும் சரி, குடும்பத் தலைவனாக இருந்தாலும் சரி குடும்பத் தலைவியாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கும் இந்த குணம் இயல்பாகவே, இந்த நான்கு குணமும் இயல்பாகவே இருக்க வேண்டும். இருக்கக்கூடியவங்க மேம்படுத்திக்கலாம், இல்லாதவங்க அதை அடையக்கூடிய இலக்கை நோக்கி பயணிக்கலாம். அஞ்சாமை, ஈகை, அறிவு, ஊக்கம் இந்நான்கும் அரசனுக்கு மட்டும் இல்லை, வீட்டில் இருக்கக்கூடிய இந்த வீட்டை வழி நடத்தக்கூடிய, ஆளக்கூடிய இல்லை, இந்த வீட்டை வழி நடத்தக்கூடிய ஒவ்வொரு குடும்பத் தலைவனுக்கும் குடும்பத் தலைவிக்கும் இயல்பாகவே அரசனுக்கு இருக்கக்கூடிய இந்த இயல்பு நம்ம ஒவ்வொருத்தர்கிட்டையும் இருக்கணும். இருப்பவர்கள் மேம்படுத்தி கொள்வோம், இல்லாதவர்கள் இலக்கினை நோக்கி சென்றடைந்து அதனை பெறுவோமாக. நன்றி, வணக்கம்.